மரணத்தை கண்டு அஞ்சாதீர்கள். மரணத்தை கண்டு அச்சப்படுபவர்கள் யார்? ஆவியாகிவிட்ட பின், மேனி பட்ட பின், நெருப்பு சுட்ட பின் நிலைப்பது என்ன? விவரிக்க முடியாத இருள்மயமான சூன்யம்தான் மரணத்திற்கு பிறகு ஏற்படுமா? அல்லது சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் மீண்டும் பிறப்பும் என்றும் ஆத்மா இழுத்தடிக்கப்படுமா? அல்லது உடம்பு அழிந்ததோடு உயிரும் அழிந்து விடுமா? சுடுகாட்டு சாம்பலோடும் மண்ணோடும் மனித வாழ்க்கை முற்று பெற்று விடுமா என்று பல்லாயிரம் கேள்விகளை எழுப்பிக்கொண்டு சாதாரண மனிதர்கள் அல்லல் படுகிறார்கள். பிறந்த நாள் முதல் இன்றைய நாள் வரை எனது உடம்பால் சுகம் அனுபவிக்கின்றேன். அறுசுவையான உணவு எனக்கு ஊட்டம் தந்திருக்கிறது. காதல் வாழ்க்கையில் பெண்ணுடனான புணர்ச்சி வேகத்தில் நான் இன்ப சிகரத்தில் ஏறி நின்றிருக்கிறேன். மயங்கும் அழகும் மதிமயக்கும் மதுவும் எனக்குள் நிற்கவே நிற்காத இன்ப லாகிரியை உதயமாக்கிக் கொண்டே இருக்கிறது. நான் பெற்ற பணம் எனக்கு கிடைத்த அதிகாரம், ஊரும் உலகமும் என்னை போற்றி புகழும் புகழ்ச்சியும் சிறகுகள் இல்லாமல் வானத்தில் பறக்கின்ற அபூர்வ அனுபவத்தை எனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இவை எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைப்பது போல் சாவு மணியோசை என் காதில் விழுகிறது. என் சொந்த பந்தங்கள் என்னை விட்டு ஓடிவிடும். அறுசுவை உணவும் அழகிய ஆடைகளும் என்னால் தொட்டு பார்க்க முடியாத அளவிற்கு எட்டாதுயரத்தில் போய்விடும். கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கும் பணத்தால் எனக்கு எந்த பயனும் இல்லை. கற்பூரம் காற்றில் கரைவது போல் என் பதவியும் அதிகாரமும் என் மரணத்தோடு மறைந்துவிடும். ஆகவே எனக்கு கொடிதினும் கொடிதான மரணமே வேண்டாம் என்று மண்டியிட்டு ஓலமிடுகிறார்கள் ஆத்மாவின் உண்மை நிலை அறியாத அப்பாவிகள். ஆத்மாவை கண்டு கேட்டு அனுபவித்த ஞானியர்கள் இறப்பை பார்த்து அஞ்சுவது இல்லை. இறந்து போனவர்களுக்காக அவர்கள் வருந்துவதில்லை. காரணம், அவர்களுக்கு தெரியும், யாரும் எப்போதும் இல்லாமல் இருந்த காலம் என்பது கிடையவே கிடையாது. மண்ணில் ஊர்ந்து செல்லுகின்ற சிறிய புழு முதல் மண்ணை ஆளுகின்ற சக்கரவர்த்தி வரை காலந்தோறும் யுகந்தோறும் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இறப்பு என்பதே கிடையாது என்பதை நன்கு அறிந்தவர்கள் மெய்ஞானியர்கள். மண்ணில் இருக்கும் உயிர்களுக்கு மரணம் இல்லையா? அவைகள் சாவது கிடையாதா? துள்ளி ஓடுகின்ற புள்ளிமான் கொடிய புலியின் வாயில் கிடைத்து துள்ளத் துடிக்க செத்துப் போகின்றதே, அது மரணமில்லையா? ரவிவர்மாவின் ஓவியம் போன்று எழிலாக நின்ற மங்கை நிமிட நேரத்தில் நெருப்பில் விழுந்து சாம்பலாகப் போகிறாளே, அதன் பெயர் மரணம் இல்லையா? மரணம் என்பது கண்ணெதிரே நடந்து கொண்டிருக்கும் போது அதை இல்லை என்று மறுப்பது எப்படி ஆத்ம ஞானமாகும்? மரணம் உண்டு, அதில் மாற்றமில்லை. ஆனால் அந்த மரணம் பஞ்சபூதங்களில் செயற்கையால் உருவான உடலுக்கு உண்டே தவிர ஆத்மாவிற்கு கிடையாது. ஒரு ஆத்மா சரீரத்தில் குழந்தையாக இருக்கிறது. சிறிது காலத்தில் வளர்ந்து இளமை பருவத்தை அடைகிறது. பிறகு வயோதிகமாக மாறிவிடுகிறது. இந்த இயற்கை மாறுதல் எப்படி நடக்கிறதோ அதுபோலதான் உடலுக்கு மரணமும் ஏற்படுகிறது. எதற்கும் உதவாது பயனற்று போன மாமிச பிண்டத்தை விட்டுவிட்டு ஆத்மா வேறொரு நல்ல உடலை தேடி பறக்கிறது. எனவே மரணம் என்பது உடலுக்குத்தான். ஆத்மா காலம் காலமாக மரணமே இல்லாமல் சாஸ்வதமாக நிலை பெற்று நிற்கின்றது. இந்த உடம்பில் புலன்கள் இருக்கின்றன. புலன்களால் கிடைக்கும் உணர்ச்சிகள் எதுவும் நிலையாக இருப்பதில்லை. காலந்தோறும் மாறிக்கொண்டே வருகிறது. இளமை பருவத்தில் சுகமாக தெரியும் காமம் முதுமை அடைந்த பிறகு பாரமாக தெரிகிறது. இதுதான் புலன்களின் நிஜமான தன்மை. எனவே புலன் உணர்ச்சிகளை உறுதியாக பற்றாமல் சமமாக பாவிக்க பழக வேண்டும். அப்படி பழகினால் மனித உடம்பு என்பது பிறப்பதற்கு முன்பு இல்லாதது, பிறந்த பிறகு இருப்பது, பிறவி முடிந்த பிறகு இல்லாமல் போவது, இதனால் அழிந்து போகும் உடம்புக்காக வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கும் பொருள் இல்லாமல் போவதில்லை. மனித உடலை இயக்குகின்ற ஆத்மா என்றும் இருப்பது. அதற்கு மரணம் என்பதே கிடையாது. அது எதனாலும் பாதிப்படையாதது. மகாபாரதத்தில் ஒரு உரையாடல். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போனால் அது கிரகப்பிரவேசம். ஒரு உடம்பிலிருந்து இன்னொரு உடம்பிற்கு போனால் அது புனர்ஜென்மம். எனவே மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டியது இல்லை என்பது கண்ணனின் கூற்று. ஆயுதங்களை பிரயோகம் செய்வதனால் உறவினர்கள் அழிந்து போவார்கள், தலைமுறைகள் மாண்டு போவார்கள். அதனால் நான் போர் புரிய மாட்டேன் என்பதுதான் காண்டீபனது வாதம். அதற்குத்தான் கண்ணன் கூறுகின்றான், மரணம் உடம்பிற்கு உயிருக்கு அல்ல என்று. இத்தோடு மட்டும் கண்ணன் நிற்கவில்லை. பிறந்தது எல்லாம் அழிந்தே தீருமென்றால் இன்று எதிரிகளாக நிற்கின்ற உன் பங்காளிகள் என்றோ ஒரு நாள் மாளப்போகிறார்கள். அவர்களது மரணமும் நிச்சயிக்கப்பட்டது. அதை யாரும் தடுத்துவிட முடியாது. எனவே வில்லை எடு, கணையை தொடு, இலக்கை நோக்கிவிடு என்று அவசரப்படுத்துகிறான். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு லட்சியத்திற்காக பிறக்கிறான். இலக்கு இல்லாத பிறவி என்பதே கிடையாது. பூக்கள் தோறும் பறந்து சென்று தேனை சுவைத்து வாழும் பட்டாம்பூச்சியின் வாழ்க்கைக்கு கூட அர்த்தமுண்டு, கடமை உண்டு. அர்ஜுனன் மகாபாரத யுத்தத்திற்காக சிருஷ்டிக்கப்பட்டவன். போர் செய்வது அவன் கடமை. யுத்த களத்திற்கு இதற்காகவே வந்திருக்கிறான். தான் வந்த நோக்கத்தை விட்டுவிட்டு, தனது லட்சியத்தை மறந்துவிட்டு வீணான அகிம்சை பேசுகிறான். இப்போது அது இதயத்திலிருந்து வந்த அகிம்சை அல்ல, இரக்கத்தால் வெளிப்பட்ட அன்பு அல்ல, சுயநலத்தால் வந்த அகிம்சை, பற்றுதலால் வந்த பாசம். அதனால்தான் கண்ணன் போலித்தனமான பாசவலையை அறுத்தெறி என்றான். செயல் புரிவதே உயிர்களின் கடமையாகும். செயல் புரிகின்ற போது கிடைக்கின்ற பயனை பற்றி அக்கறை கொள்ளக்கூடாது. அதற்காக கடமையை செய்வதை பயனற்றது என்று கருதி சும்மா இருந்துவிடவும் கூடாது. ஆசைகளை துறந்து பற்றுதலை விட்டு வெற்றி தோல்விகள் எது வந்தாலும் எனக்கு இதமே என்று சமநோக்கோடு நடுநிலை புத்தியோடு செயலாற்றுவதுதான் யோகம் எனப்படுகிறது. அதுதான் வாழ்வே யோகம் எனலாம். வெற்றியையும் தோல்வியையும் இரண்டு கண்களாக பாவித்து செயல்படுகின்ற எவனும் வீழ்ச்சி அடைய மாட்டான். வென்றால் வாகை சூடலாம், உலகையாளலாம் என்ற எண்ணத்தோடு பயணத்தை தொடர்ந்த எவனும் கரையேறியது இல்லை. இப்படிப்பட்டவன் பிறவி என்னும் பெருங்கடலில் விழுந்து தத்தளித்துக் கொண்டே இருக்கின்றான். சலனப்பட்டு கொண்டே இருக்கும் நீரோடை போன்ற மனத்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஆசைகளையும் எண்ணங்களையும் துறந்து இன்பம் வரும்போது தலைகால் புரியாமல் ஆடாமலும், துயரம் வரும்போது வாய்விட்டு அலறாமலும், அச்சம், கோபம், மோகம் போன்ற உணர்ச்சிகளை அசட்டை செய்து இருப்பவனுக்கு மட்டும்தான் திடபுத்தி இருக்கும் என்று கண்ணன் கீதையில் அர்ஜுனனை குறியீடாக வைத்து உலகுக்கு உபதேசம் செய்கிறான். பொருட்களின் மீது பற்று வருவதால் ஆசை பிறக்கிறது. ஆசை நிறைவேறாமல் போனால் அதை தட்டி பறிக்க யாராவது வந்தால் சினம் வருகிறது. கோபம் வந்தவுடன் உடம்பிற்கு மயக்கம் வருகிறது. மயக்கத்தால் நினைவு தடுமாறுகிறது. அதனால் புத்தி நாசம் ஏற்படுகிறது. புத்தி கெட்டு போய்விட்டால் அழிவு ஏற்படுகிறது. அது ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பித்து விடுகிறது. எனவே ஓட்டிற்குள் உடம்பை சுருக்கிக் கொள்ளும் ஆமையைப் போல புலன்களை சுருக்கிக் கொள். அப்போது உன் பற்று அருந்து போகும், அறிவு மலரத் துவங்கும். மரணத்தை அழித்து மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.